Ethirneechal serial இப்போ ரொம்ப விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு. ஏன்னா இவ்வளோ நாள் ஆதி குணசேகரன் தர்ஷனோட மேரேஜ் அப்படின்னு தான் போயிட்டு இருந்துச்சு. அதை தொடர்ந்து மறுபடியும் இப்போ புதுசாக ஜனனியை வச்சு புது ட்ராக்கை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. சக்தி தன்னோட அண்ணனோட பாஸ்ட் லைஃபை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் வந்து இலங்கை போயிருப்பாங்க. அங்கே போன இடத்துல ராமசாமி மெய்யப்பன், அதாவது ஜனனியோட கசின் வந்து சக்தியை கடத்திட்டு போயிட்டு அடிச்சு துன்புறுத்துறாரு. அதை வீடியோவா எடுத்து ஜனனிக்கு அனுப்புறாங்க. பட் ஜனனி இது ஆதி குணசேகரனோட பிளான் தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரொம்ப கெஞ்சி அழுது உங்க விஷயத்துல இனிமேல் தலையிட மாட்டேன்னு சொல்லி போராடுறாங்க. பட் இது ஆதி குணசேகரன் பிளான் இல்லை அப்படின்ற மாதிரி தான் ஆரம்பத்தில் போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் பார்த்தா ராமசாமி மெய்யப்பன் கூட சேர்ந்து ஆதி குணசேகரன் தான் சக்தியை கடத்தி வச்சு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இந்த விஷயம் வந்து எல்லாருக்கும் தெரிய வந்திருக்கு. ஸோ மறுபடியும் வந்து இப்போ வந்து தர்ஷினியை மேரேஜ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி ராமசாமி மெய்யப்பன் பிளாக்மெயில் பண்றாரு. ஏன்னா அப்படி மேரேஜ் பண்ண ஆதி குணசேகரனுக்கு அந்த வீட்டோட சொத்தும் கிடைக்கும், இந்த வீட்டோட சொத்தும் கிடைக்கும். ராமசாமி மெய்யப்பனை பொறுத்த வரைக்கும் சக்தியோட குடும்பத்தை நாசம் பண்ணணும் அப்படின்றது தான். ஸோ மறுபடியும் இப்போ தர்ஷினியோட மேரேஜ் டாக் தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ தர்ஷினியை மேரேஜ் பண்ணிக்க சொல்லி எப்படியாவது ஒத்துக்க வைக்கணும், அப்பனா தான் சக்தியை விடுவேன் அப்படின்ற மாதிரி பிளாக்மெயில் பண்றாங்க. ஜனனியும் வேற வழி தெரியாம ராமசாமி மெய்யப்பனா கல்யாணம் பண்ணிக்கொண்டு சத்தியம் பண்ணிக்கொடு அப்படின்னு தர்ஷினி கிட்ட கேட்டு அழுகுறாங்க. இதை பார்த்தா மற்ற பெண்கள் எல்லாமே கதறி அழுகுறாங்க. இந்த ப்ரொமோவை வந்து கட் பண்ணி தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பட் தர்ஷினி கிட்ட சத்தியம் கேட்கும் போது இப்படிதான் சீரியலோட ட்ராக் வரும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஸோ சீரியல் இதுக்கப்புறம் எப்படி போக போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.